அரியலூர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பில் சட்டமன்ற தேர்தல் அறிக்கை தொடர்பாக பொதுமக்களிடமிருந்து கருத்துகள் பெறும் பிரச்சாரம் நடைபெற்றது. அரியலூர் அண்ணா சிலை அருகே நடைபெற்ற பிரச்சாரத்திற்கு மாவட்ட தலைவர் பரமேஸ்வரி ஆனந்தராஜ் தலைமையில் மாநில இணை பொருளாளர் சிவசுப்பிரமணியம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பிரச்சாரத்தை தொடங்கி வைத்தார். இதில் மத்திய பாரதிய ஜனதா சார்பில் தமிழகத்திற்கு செய்துள்ள நலத்திட்டங்கள் குறித்தும் அதனால் பயனடைந்தவர்கள் குறித்தும் பொதுமக்களிடையே விளக்கி கூறப்பட்டது. மேலும் அரியலூர் தொகுதி மக்களின் தேவைகளை நிறைவேற்றும் வகையில் பாரதிய ஜனதா கட்சி தேர்தல் அறிக்கை இடம்பெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டது.
தமிழகத்தோட ரயில் 7,611 கோடியா பட்ஜெட் உயர்த்தப்பட்டுள்ளது. 8 வந்தே பாரத் ரயில்கள் இயங்கி வருகின்றன. அம்ரித் பாரத் திட்டத்தில் 77 ரயில் நிலையங்கள் தரம் உயர்த்தப்பட்டு நவீனமயமாக்கப்பட்டிருக்கிறது. இப்படி மத்திய அரசாங்கம் நம்மளுடைய தமிழக மக்களுக்காக செயல்படுத்தி இருக்கக்கூடிய திட்டங்கள் எத்தனையோ. நாம கேட்காமலேயே அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த உலகத்தின் விஸ்வகுருவாக உலகத்திற்கே வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் மனிதரை நாமெல்லாம் பாரத பிரதமராக பெற்றிருப்பது நாம் நம் மக்கள் செய்த பாக்கியம்.
இதையடுத்து பொதுமக்கள் பலர் ஆர்வமாக தங்களது கருத்துக்களை பதிவு செய்தனர். இதில் பிரச்சார பிரிவு மாவட்ட தலைவர் முத்துவேல், மாவட்ட பொதுச் செயலாளர் மருது சுப்பிரமணியன், நகர தலைவர் அனிதா உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.